மணிமேகலை குக்கு வித் கோமாளியை விட்டு விலகியதை தொடர்ந்து Srushti Dange வந்து எமோஷ்னலாக இப்போ ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சின்ன திரையில் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் குக்கு வித் கோமாளி. 3 சீசன்களோட வெற்றியை தொடர்ந்து 4வது சீசன் இப்போ ஆரம்பித்து கலகலப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை விலகுவதாக கடந்த வாரம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் பலருக்குமே ஷாக்காக தான் இருந்துச்சு. என்ன காரணமாக இருக்கும்? அவங்க வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்களா, இல்லை ஏதாச்சும் படத்தில் வாய்ப்பு கிடச்சிருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் தொழில் தொடங்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுவரை மணிமேகலை வந்து என்ன காரணத்தினால விலகுனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாமல் தான் இருக்காங்க. மணிமேகலை இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகுனதை தொடர்ந்து கூட இருக்கக்கூடிய சக போட்டியாளர்கள் வந்து மணிமேகலையை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய வருத்தத்தை சமூக வலைதள பக்கம் மூலமாக தெரிவித்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் Srushti Dange வந்து இப்போ ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. அந்த பதிவில், ஹாய் மணிமேகலை, இந்த செட்டில் இருக்கிற எல்லாருமே உன்னை மிஸ் பண்ணுறோம். உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. செகண்ட் டே ஷூட் அதுமா உங்ககிட்ட நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன். என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு வந்துட்டாலே நீ எப்போவுமே ஃபஸ்ட்டாக தான் இருப்ப. உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் எப்போவுமே ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். நீ வந்து ஒரு டால் மாதிரி. உன்னை குக்கு வித் கோமாளி செட்டில் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உங்ககிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதை இப்போ வர நினச்சி பார்க்கும்போது ஒரு லவ்வபுள் மெமரியாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நிறைய டைம் வந்து டீம்லாம் அந்த பிரிக்கும்போது நீயும் நானும் ஒன்றா வருவோமா அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்திருக்கேன். நானே வருவேன் கெட்டப்பில் வந்தது தான் லாஸ்ட் ஷோ அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. உன் கூட நிறைய டைம் இருக்கணும்னு நான் நினச்சேன். இதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். உன்னோட ஃப்யூச்சரில் நீ எப்போவுமே முன்னேறி போய்கிட்டே தான் இருப்ப. வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு பதிவை ஷேர் பண்ண மணிமேகலை வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.